வணக்கம். நம்ம எல்லாருடைய வீட்லயுமே எப்போதுமே லக்ஷ்மி தேவியினுடைய கடாட்சமும் நிலையான சந்தோஷமும் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நாம என்னென்ன விஷயங்களை செய்யணும், எந்தெந்த விஷயங்களை முக்கியமா குடும்ப தலைவிகள் செய்யக்கூடாது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா பெண்கள் காலையில எழுந்திருச்ச உடனே சூரிய உதயத்துக்கு முன்னாடி விளக்கேத்திடணும். அதே மாதிரி சூரியன் மறையறதுக்கு முன்னாடி சாயந்தர நேரத்துல விளக்கேத்திடணும். அதே மாதிரி சாயந்தர நேரத்துல விளக்கேத்திட்டு உடனே வெளியில போவாங்க. அந்த மாதிரி போகாதீங்க. கொஞ்ச நேரம் சாமிக்கு முன்னாடி நின்னு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியில போங்க. அதே மாதிரி காலையில எப்போதுமே பிரம்ம முகூர்த்த நேரத்துல பெண்கள் எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா காலையில நாலரைல இருந்து ஆறு மணி வரைக்கும். ஏன் இந்த நேரத்துல எழுந்திருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நேரத்துலதான் பித்ருக்கள், தேவர்கள் இவங்கெல்லாம் நம்ம வீடு தேடி வருவாங்களாம். அந்த நேரத்துல நம்ம தூங்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி காலையில எழுந்திருச்சு பசுஞ்சாணத்துல வாசலை தெளிச்சு அரிசி மாவுல நம்ம கோலம் போடும்போது மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல விளக்கேத்தி வச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் பேன் சீவுறது, தலைய சீவுறது இந்த மாதிரி வேலையை செய்வாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. அதே மாதிரி குப்பையை கூட்டி வெளியே தள்ளுறது, அள்ளுறது இந்த மாதிரி வேலைகளையும் செய்யாதீங்க. எதா இருந்தாலும் விளக்கேத்துறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு சூரிய உதயத்துக்கு அப்புறம், சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் நீங்க இந்த வேலைகளை செய்யறத கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேர் வந்து இருட்டுனதுக்கு அப்புறம் பச்சை காய்கறி, தயிர், பால் இந்த மாதிரி பொருட்களை கடனாவும் கொடுக்காதீங்க, கடனாவும் வாங்காதீங்க. நிறைய பேர் இந்த மாதிரி விஷயங்களை செய்யறாங்க. அதை இதுக்கு மேல கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்போதுமே சுமங்கலி பெண்கள் நெத்தியில குங்குமம் இருக்கிறத சரியா கவனிச்சுக்கோங்க. எப்போதுமே குங்குமத்தோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது லட்சுமி கடாட்சத்துக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு யாராவது பெண்கள் வராங்க, சுமங்கலி பெண்கள் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க குங்குமம் கொடுக்கறது நல்லதுங்க. குங்குமம் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்க நெத்தியில குங்குமத்தை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு குங்குமம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நீங்க எப்போதுமே கிச்சன்ல இருக்கிறப்ப பாலை வந்து பொங்கி விட்டுருவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி பாலை பொங்கி விடாதீங்க. பொங்க விடாம பார்த்து பொறுமையா ஆஃப் பண்ணுங்க. அந்த மாதிரி பொங்க விடுறது கூட இங்க தவறான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. தெரியாம பண்றது தப்பு கிடையாது. ரொம்ப அலட்சியமா இருக்கக்கூடாது அப்படிங்கறதான் நம்மளுடைய முன்னோர்கள் இப்படி சொல்லி வச்சிருக்காங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டுல உப்பு வாங்குறது நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வெள்ளி செவ்வாய் நேர நாள்ல நாம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள் மட்டும் சனிக்கிழமை நாட்கள்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
அதே மாதிரி வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல கடனா யாருக்காவது பணம் கொடுக்கறது, அரிசியை வறுக்கிறது, அதே மாதிரி புடைக்கிறது, இந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுவும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து எப்போதுமே வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் கொடுக்கறத ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. இதெல்லாமே ரொம்ப நல்லது. இது லட்சுமி கடாட்சத்தையும் ஏற்படுத்தும், நமக்கு வந்து ஒரு உறவுகளையும் பலப்படுத்தும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் நமக்கு கொடுக்கும். அதே மாதிரிங்க நீங்க வந்து மத்தவங்களுக்கு இந்த பிளவுஸ் பிட்டெல்லாம் வச்சு கொடுக்குற பழக்கம் நிறைய பேத்துக்கு இருக்கும். ஜாக்கெட் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பிட் வச்சு அதுல வந்து வெத்தலை பாக்கு வச்சு கொடுப்பாங்க. அதுல ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க தட்சணையா வச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதனால பெண்கள் எப்போதுமே இந்த மாதிரி விஷயங்களை செய்யறப்போ நமக்கும் சரி, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் சரிங்க, அது ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். நமக்கு ஆன்மீக ரீதியா நம்ம வீட்டுல லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால இந்த விஷயத்த மறக்காம இதுக்கு மேல நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.